இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 771வது பாரம் பாரம். வண்டிலுக்கு பாரத்தை ஏற்றிவிட்டால் அது குடை சாய்ந்துவிடும். அதை போல எமது மனத்திலே வந்து பாரமாக இருந்தால் மனம் சோர்ந்துவிடும். அதனால் எமது பாரத்தை, எமது கஷ்டத்தை நண்பர்களிடரோ அல்லது நல்ல முறையில், அதாவது நல்லவர்கள் எமக்கு நம்பிக்கையானவர்கள் என்றால் மாத்திரம் எமது பாரத்தை சொல்ல முடியும். அல்லது மற்றவர்களிடம் சொல்லுவது கூடாது. ஏனென்றால் அவர்கள் பின்னர் ஒரு நேரம் எமது கஷ்டத்தை மற்றவர்களுக்கு சொல்லி ஏதாவது கதைப்பார்கள். அதே போல நாம் எமது பாரத்தை இறக்குவதற்கு பலர் கோயில்களுக்கு சென்று இறைவனிடம் முறையிடுவார்கள். அப்போது அவர்களுடைய பாரம் தீரும். சிலருக்கு அவர்களுடைய மனப்பாரத்தை குறைப்பதற்கு அழுது தீர்த்து விடுவார்கள். அழுவது வழக்கமாக இருக்கிறது. பாரம் தூக்கும் விளையாட்டு ஒரு விளையாட்டாக செய்வார்கள். இவ்வளவு பாரத்தை தூக்கி அவர்கள் வெல்வது வழக்கம், ஒரு விளையாடு. மற்றது பொறுப்புகள். ஒரு தாய் தகப்பனுக்கு 5 பிள்ளைகள் இருந்துவிட்டால் 5 பிள்ளைகளையும் கரை சேர்ப்பதில் அவர்களுக்கு ஒரு பாரமாக இருக்கும். எனக்கு ஒரு இந்த இவியலை கரை சேர்த்தால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று கூறுவார்கள். கடமை, கவசம், கனம், சுமை, குணம், துலாம், தோணி, பொறுப்பு, பொறுமை, முடிவு, வரம்பு இவையெல்லாம் இந்த பாரத்திலே வருகிறது. சுமை கூட ஒரு பாரம்தான், கனம் கூட பாரம்தான். கையிலே கொண்டு போகக்கூடியதைத்தான் நாங்கள் தூக்கி செல்லலாம். ஆனால் கூடுதலாக தூக்கி கொண்டு சென்றோம் என்றால் எம்மால் தூக்க முடியாது, களைத்து போவோம், இயலாமை இருக்கும். இளம் வயதினராக இருக்கும்போதும் எம்மால் உடல் நலம் நலமாக இருக்கும்போது எல்லாவற்றையும் கடகண்டு விரைவாக செய்வோம். ஆனால் வருத்தம் வந்து நோய்வாய்ப்பட்டு விட்டால், உடல் களை இழந்து போய்விட்டால் எம்மால் பாரங்களை சுமக்க முடியாது. நன்றி, வணக்கம்.